ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோன்னா மிளகாய் செடி தாங்க. மாடி தோட்டத்தில் இருக்க மிளகாய் செடிங்க. இது பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ தான் காய் பூ வச்சு காய வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம பார்த்து பார்த்து வளர்த்தா கூட இந்த மிளகாய் செடி வளரவே வளராது. நோய் பிடிச்சிரும், இல்லைன்னா அந்த நோய் தாக்கிடும். இந்த மாவு பூச்சி மாதிரி ஒயிட் ஒயிட்டாக வந்துடும் இந்த செடி ஃபுல்லாமே. நாம் என்ன பண்ணுவோம், கடைசியில் பிடுங்கி விசாட்டிடுவோம். ஆனால் இப்போ பாருங்கள், அப்பா வந்து ஜஸ்ட் அந்த மிளகாய் வந்து தூவி விட்டார், மிளகாயோட சேர்த்து தூவி விட்டார். அதுவாக வந்துருச்சு. இந்த ரோஜா செடிங்களுக்கு நடுவில் இருந்தது. ஸோ எங்கடா அதுக்கும் எல்லாமே நோய் தாக்கிடுமோன்ட்டு நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன் இந்த க்ரோ பேக்கை. பாருங்கள், இப்போ தான் பூ வச்சு காய வைக்க ஆரம்பிச்சிருக்கு. சூப்பராகவே வளர்ந்துருக்கு. நாம் இதுக்கு என்ன கொடுக்கலான்னா, பழைய மோர் கரைசலில் வந்து தயிர் எடுத்துகிட்டு கூட நல்லா மோராக கலக்கிட்டு அதில் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா தூவி நல்லா செடி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டாவே போதும், நல்லாவே வளர்ந்துரும். பூவெல்லாம் கொட்டாமல் காய் பிடிக்க ஆரம்பிச்சிடும். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.